திருச்சி விமான நிலையத்திலிருந்து சென்னை புறப்பட்ட முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு திருச்சி அதிமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தமிழக முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தஞ்சை மாவட்டத்தில் மன்னார்குடி ஒன்றிய பெருந்தலைவர் மனோகரன் இல்ல திருமண நிகழ்வு, அதனைத் தொடர்ந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நடைபெற்ற முன்னாள் அமைச்சர் ஜெயபால் இல்ல வரவேற்பு நிகழ்ச்சி மற்றும் பல்வேறு கட்சிகளில் இருந்து வந்த நிர்வாகிகள் அதிமுகவில் இணையும் நிகழ்ச்சி உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். அதனைத் தொடர்ந்து நேற்று மாலை சர்வதேச திருச்சி விமான நிலையத்திற்கு வருகை புரிந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் எம்பி குமார், புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் பரஞ்சோதி, திருச்சி மாநகர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் துணை மேயர் ஸ்ரீனிவாசன் ஆகியோர் தலைமையில் பொன்னாடை வழங்கியும் பூக்கொத்து கொடுத்தும் புத்தகங்கள் வழங்கி வழி அனுப்பி வைத்தனர். இதில் முன்னாள் அமைச்சர்கள் விஜயபாஸ்கர், வளர்மதி, சிவபதி, அமைப்பு செயலாளர் ரத்னவேல், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் எம்பிக்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.